வணக்கம்மா. என் பேர் ராமலிங்கம். வயசு 64. 4 வருஷமாக கவர்மெண்ட்டு பென்ஷன் போடுது. கூலி வேலை தான் செய்கிறேன். மாதம் 1200 ரூபா போடுறாங்க. யாரோ ஒரு கபோதி, யாருன்னே தெரியாதவன் நேற்று ஃபோன் பண்ணாமா. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேங்க் மேனேஜர் பேசுகிறேன், ஏடிஎம் கார்டு வச்சுக்கிறீங்களான்னு கேட்டாம்மா. நானும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கார்டு மேலே இருக்க 16 நம்பர் சொல்லுங்க. நானும் அந்த கார்டு மேலே இருக்க நம்பர் சொல்லிட்டேம்மா. ஏதோ வெரிஃபிகேஷன் சொன்னாம்மா, ஓடிபி வரும்னு சொன்னாம்மா, 6 நம்பர் சொல்ல சொன்னாம்மா. போன் எடுத்து பார்த்து அந்த நம்பர் சொன்ன உடனே போட்ட பென்ஷன் காசு எப்போவுமே மாத கடைசியில் தாம்மா எடுப்பேன். அந்த 1200 ரூபாய் போச்சுமா, போச்சு. இது கூட எனக்கு தெரியலம்மா. அப்புறம் என் பேத்திக்கிட்ட காமிச்சோன்னு தான் அது மேனேஜரும் இல்லை, உங்கள் காசு 1200 ரூபா டெபிட் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் வந்துச்சுன்னு சொல்லிச்சும்மா. யாராக இருந்தாலும் உஷாராக இருங்கம்மா. என்ன மாரி வயசானவங்க யாராக இருந்தாலும் உஷாராக இருங்கம்மா. இது ஒரு விழிப்புணர்வுக்காக போடுறோம்மா. யாராவது ஓடிபி கேட்குறாங்கோ, கார்டு நம்பர் கேட்குறாங்கன்னா யாரும் யார்கிட்டயும் சொல்லாதீங்கம்மா. பேங்க்லேயும் அது மாதிரி யார்கிட்டயும் கேட்க மாட்டாங்களாம்மா. உஷாராக இருங்கம்மா. நன்றிங்கம்மா. வணக்கங்கம்மா.